ஆனால் தமிழகத்திற்கு ஒன்று செய்யல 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 என்று பொய் பிரச்சாரத்தை ஸ்டாலின் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார் இன்னைக்கு எல்லா விதத்திலுமே இன்னைக்கு உதாரணத்திற்கு எடுக்க வேண்டும் என்றால் கீழடி கீழடி இந்த உலகத்திற்கு தெரியப்படுத்தியதே மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நாளுதான் நீங்க ஆட்சி செய்யும் போது கீழடிக்கு நீங்க அதிகமா நிதி ஒதுக்கல கீழடியின் தொன்மைத்தன்மை தெரிந்தது பாரத பிரதமரின் ஆட்சியில தான் ஆனா இன்னைக்கு ஒரு அதிகாரிய அது இயல்பாக நடைமுறைப்படி நடக்க வேண்டியது தமிழர்களுக்கு எதிராக போடுகிறது என்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வைப்பது மட்டும் இல்லாம விஞ்ஞான பூர்வமாக இது உறுதி செய்யப்பட வேண்டும் என்று சொன்னா ஏதோ அரசியல் கட்சி கருத்து மாறி அதெல்லாம் தேவையில்லை என்று ஸ்டாலின் சொல்கிறார் முதல்ல ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு விஞ்ஞானபூர்வமான அறிவியல் கட்டுரைகள் எப்படி சமர்ப்பிக்க சமர்ப்பிக்கப்படுகிறது என்று தெரிந்திருக்க வேண்டும் அதை தெரியாமல் இப்படி நீ எதை எடுத்தாலும் அரசியலாக பேசி கொண்டு அதே மாதிரி நீங்கள் ஏன் ஏன் வருகிறது என்று என்னை போன்ற மருத்துவர்கள்லாம் பெருமைப்பட்டு கொண்டு இருக்கிறோம் இது அவசர கதியில வர்றது ஏன் கிடையாது உலக தரம் வாய்ந்த அத்தனை கட்டமைப்பும் அதுக்குள்ள இருக்கணும் நிலம் கையகப்படுத்துவதில் நில வழிமுறைகள் இருந்தது அதற்கு பின்பு நிதி ஒதுக்குவதில் சில வழிமுறைகள் இருக்கிறது ஆனா அதற்காக படிப்பு தாமதப்படுத்தல நான்காவது வருட மாணவர்கள் வந்து விட்டார்கள் அவர்கள் முடிக்கும் போது படத்தை போட்டா உடனே ஏமாற்றுகிறீர்கள் என்று சொல்கிறீர்கள் நீங்க வைக்கிற மாதிரியா இல்ல அடிப்படை கட்டமைப்போடு வரக்கூடிய ஒரு கட்டடம் ஆனா ஐந்து முறை ஆட்சியில் இருந்திருக்கிறீங்க மாதிரி ஒரு நீங்க இருபது ஆண்டுகளுக்கு மேலாக மத்திய ஆட்சியில் பங்கெடுத்து கொண்டீர்கள் தமிழகத்துக்கு நினைச்சீங்களா நினைக்கல கீழடி அகழ்வார்வாய் நடக்கணும்னு நினைக்கல ஆனா பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்ததெல்லாம் குறை கூறி கொண்டிருப்பீர்கள் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்பதை நான் ஸ்டாலினுக்கு சொல்லிக் கொள்கிறேன் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் எல்லா நலனையும் தமிழகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ் உணர்வோடு அவர் பேசிக்கொண்டிருக்கிறார் ஆனால் வேண்டும் என்றே தமிழர்கள் திட்டங்களை தெரிந்து கொள்ள கூடாது என்பதற்காகத்தான் இருட்டடிப்பு செய்து கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் அதற்கு பலன் இல்லாமல் போய்விட்ட ஸ்டாலின் அவர்களே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கான தோல்வியை எழுதி கொள்ளுங்கள் என்று தான் நான் சொல்ல முடியும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எண்பது வயது மூதாட்டி பாலியல் எட்டு வயது குழந்தை பாலியல் பலாத்காரத்துக்கு வயது வித்தியாசம் பாலியல் பலாத்காரம் நடந்து கொண்டிருக்கிறது எங்கே பாதுகாப்பு பெண்களை பாதுகாக்கவில்லையோ அந்த அரசாங்கம் வீட்டுக்கு போக வேண்டும் அதனால் ஸ்டாலின் நிச்சயமாக தோற்க போகிறீர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுக்கானது முருகன் மாநாட்டை பார்த்து எவ்வளவு பயப்படுகிறீர்கள் என்றால் அதுவே நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து பயப்படுகிறீர்கள் என்பதுதான் நிச்சயமாக மதுரையில் கூடுவோம் முருகனை கும்பிடுவோம் தமிழகத்தை போற்றுவோம் தமிழகத்தை வெல்வோம் என்பதுதான் எங்கள் தாரக மந்திரமாக இருக்கிறது அதாவது நான் என்ன கேட்கிறேன் இருபத்தைந்து ஏம்ஸ் கொண்டு வந்தாச்சு ஒரு ஒரு எய்ம்ஸையும் கட்டமைப்பதற்கு சில வழிமுறைகள் இருந்து பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு பிபின் நகர்ல எய்ம்ஸ் ஒன்று இருக்கு பத்தாண்டு காலமாக ஒவ்வொரு துறையாகத்தான் வந்து கொண்டிருக்கிறது நான் கேட்கிறேன் உங்கள் ஆட்சியில் எய்ம்ஸ் வந்ததா எய்ம்ஸுக்காக முயற்சி செய்தீர்களா எய்ம்ஸின் கட்டு அடிக்கல்லையாவது நாட்டினீர்களா இல்ல எய்ம்ஸ் என்ற ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை வருவதற்கே மோடி அவர்கள் தான் காரணம் ஆக முதல் நிலம் கையகப்படுத்துவதில் சில பிரச்சனைகள் இருந்தது அதை எல்லாம் பார்த்துட்டு அதற்காக படிப்பு தாமதப்படலை எய்ம்ஸில் படிக்க வேண்டிய குழந்தைகள் ராமநாதபுரத்தில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் நிச்சயமா எய்ம்ஸ் வரும் இன்னைக்கு திட்டமிட்டு நாளைக்கு வர்றது எய்ம்ஸ் கிடையாது பல ஆண்டுகள் பல லட்சமான பேருக்கு அந்நிய நாட்டை விட அதிகமான முயற்சியோடு வசதியோடு வரக்கூடிய ஏன் வந்து கொண்டு இருக்கிறது கட்டிடம் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அதை வைத்து நீங்கள் அரசியல் ஒரு செங்கலை உருகுனீங்கல்ல நீங்க ஆட்சி செய்யும் போது ஒரு கட்டடம் என்று ஒன்று இருந்ததுனாலதான் ஒரு திட்டம் என்று ஒரு இருந்ததனால தான் காமிக்க முடிஞ்சது செங்கலை நீங்கள் ஆனால் அதனால் செங்கோலை நிறுவினோம் பாராளுமன்றத்துல இது தமிழுக்கு பெருமை அதனால் ஏன்ஸை வைத்து இனிமேல் அரசியல் செய்ய வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இது மிக வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்று காவல்துறையில இருக்கும் பாதுகாப்பு இல்ல காவல்துறை சூறையாடப்பட்டு இருக்கிறது காவல் நிலையம் அதே மாதிரி ஒரு காவல்துறையை சார்ந்தவரை கைது செய்யப்பட்டிருக்கிறார் இது இந்த துறையை வைத்திருக்கின்ற முதலமைச்சர் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் பாஜக சமத்துவமா இல்ல பால் கலகராஜ் யாருன்னு நான் கேட்கறேன் ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் அநிய நாட்டவரை பார்த்து நடத்துகிறது என்றால் தென் சென்னையில நான் போட்டி போட்டேன் அதே மாதிரி வட சென்னையில அவருக்கு வாய்ப்பு கடுத்தது மட்டுமல்ல எங்க கட்சியின் துணை தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார் இருக்கிறார் வந்து நாங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருந்தோம் நான் படத்தை போய் காமிங்க அதுக்கப்புறம் சொல்லுங்க அவங்க கட்சியில கூட இவ்வளவு ஈக்குவலா அவங்க இடம் கொடுக்கல அதனால அவர் பயந்து போய் சொல்லி கொண்டிருக்கிறார் இன்னைக்கு திருமாவள நீங்கள் போராடி பேக்வர்டு கமிஷனுக்கு கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டியை கொடுத்ததே மோடி தான் நீங்க எல்லாம் ஆட்சியில இருந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து அதெல்லாம் செய்யல எண்பது கோடி மக்களுக்கு அரிசி கொடுத்து கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள் அரிசிக்கு போராடினீங்களான்னு சொல்றீங்க தண்ணிக்கு போராடினீங்களான்னு சொல்றீங்க ஜல்சக்தி மிஷன் என்று எல்லோருக்கும் குடி தண்ணீரை கொடுத்து கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள் நீங்க வந்து தண்ணீருக்கு போராடி கொண்டிருக்கிறீர்கள் இதை நான் மக்களுக்கு தெரிவிக்கிறேன் நிச்சயமா பேசுவோம் அண்ணன் திருமாவளவன் கோட் சூட் போட்டுட்டு ஊர்வலம் நடத்தினார் கோட்டை பிடிக்க போவது நாங்கள் தான் என்பதை அவருக்கு சொல்லிக் கொள்கிறோம் நிச்சயமாக பலமான கூட்டணி அமை மரியாதைக்குரிய இல்ல நீதிமன்றத்தின் கருத்துக்களுக்கு நான் எதுவும் பதில் சொல்ல விரும்புகிறேன்